Hariohm harekrishna. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, K T S four point zero Kashi Tamil சங்கமத்தோட second batch teachers batch கிளம்பிட்டாங்க. அவங்களோட அரைவல் தான் நம்ம வந்துட்டு டிபார்ச்சர்ஸ் ஆனது தான் வந்துட்டு இப்போ பார்க்குறோம். சம் ஃபோட்டோஸ் அவங்க ஷேர் பண்ணதை உங்களுக்காக காட்டுறேன். ஜாமத்திலிருந்தே அவங்களோட ஷெட்யூல் ஃபோர் ஓ கிளாக் தான் ட்ரெயின். பட் அவங்கெல்லாம் ஒன் ஓ கிளாக் ரிப்போர்ட்டிங் சொல்லியிருந்தாங்க. But most of the faculties அவங்க நைட்டே nine o'clock eleven o'clock அந்த மாதிரி வந்து வெயிட்டிங்கில் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வெயிட்டிங் ரூமில். அதுக்கப்புறமேட்டுக்கு பயங்கர மழை, விடிய விடிய மழை,
Platform number ग्यारह।
விடிய விடிய மழைங்க. அந்த மழையிலையும் பொருட்படுத்தாமல் அவங்க ஸ்வெட்டர் குல்லா அந்த மாதிரி வியர் பண்ணிவிட்டு உட்காந்துருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் சங்கம் டீம்ஸ் எக்ஸாக்டாக ஒன் ஓ கிளாக் வந்துட்டு அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷனையும் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் இதில் வியர் பண்ணியிருக்க ஸ்வெட்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இங்கே கிளைமேட் எவ்வளோ கூலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நார்மல் ப்ராசஸ் பயங்கர க்யூவில் நின்று கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் பக்கம் அவங்க ஆக்சுவலாக ரெஜிஸ்ட்ரேஷன் முடித்து கிளம்புறக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கங்க. இதெல்லாம் தான் அவங்களுக்கு அங்கே கொடுத்த முதல் மரியாதை பண்ணது எல்லாத்தையும் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மிச்சவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சிச்சுனாலும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். மிச்சவங்க ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஹரி ஓம் ஹரே கிருஷ்ணா. வேறு ஒரு பதிவில் நம்ம பார்க்கலாம்.